வணக்கம். ரொம்ப நாளாக வந்து நான் வீடியோ போடாமல் பழைய வீடியோவையே போட்டுட்ருந்தேன். இப்போ வந்து நம்ம கடை ஆரம்பிச்சிருக்கோம். கடை ஆரம்பித்து ஒரு 10 நாள் ஆகுது. கொஞ்சம் லேசாக மெல்லமாக ஸ்லோவில் தான் போகுது. நான் ஆள்லாம் வேலைக்கு வைக்கல, நானே தான் செய்கிறேன். ரெண்டு வேளையும் வடை டீ ஓடுது, நல்லா டிஃபன் ஓடுது. இப்போ காலையில் வந்து உளுந்து வடை மெது வடைக்கு அரைச்சேன். அதிலே தான் நான் இப்போ வந்து டீ கடை ஸ்டைல் கார போண்டா போட போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு பட்டாணி பருப்பு ஊற வச்சுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து ஊற வச்சுருக்கேன். இது நல்லா கழுவி 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து எடுத்துட்டு இப்போ வந்து இதை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்ட போகிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளிக்கணும். இது வந்து ஒரு ஸ்டைல். இது எல்லா டீ கடைங்கள்லேயும் இருக்கும். இது நான் வந்து போட்டு அரைச்சிட்டு அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பக்கம் மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பாடு கொஞ்சமாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ தண்ணியே ஊற்றலை நான். இது நல்லா வந்து உளுந்து வந்து குழ குழப்பாக ஓடும். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நொர நொரன்னு வழிக்கணும். அதனால் இது நல்லா ஓடும் இங்கே. இப்போ நான் இது ஒரு வாரம் 10 நாளாக 2 வேளையும் 3 வாட்டி போடுறேன் வடை இதெல்லாம். 11 மணிக்கு ஒரு வாட்டி, காலையில் ஒரு வாட்டி, அந்த மாதிரி போடுறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இதுதான் தண்ணி, அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு 50 ml தண்ணி தான் ஊற்றணும். இதை ஊற்றிட்டு இது நல்லா வழிக்கிற பக்குவம் வந்து கொர கொரப்பாக தான் வழிக்கணும். ரொம்ப நைஸாக ஓட விடக்கூடாது. நான் உங்களுக்கு பக்குவத்தை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நாம் போண்டா மாவு பக்குவத்துக்கு நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். இன்னும் ஒரு இப்போ தான் ஒரு அரை பதம் வந்திருக்கு. இன்னொரு கால் பதம் வந்ததுன்னா வழிச்சிடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக பருப்பு கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி எடுத்தால் தான் இந்த டீ கடை கார போண்டா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வழிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து வழித்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நடுவில் டீ கேட்க நிறைய வந்துட்டாங்க. அதனால் வந்து அங்கேயும் இங்கேயுமா வேலை செய்கிறேன் ஒரே ஆளாக. இப்போ பாருங்கள், இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ரெண்டாக பிரித்து தான் போடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் இப்போ அப்பப்போ சூடாக போடுறதுனால நம்ம கடையில் நிறைய வராங்க, இதுக்காகவே வராங்க. இப்போ இதை நான் பாதியாக பிரிச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு 2 வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, சீரகம் எல்லாம், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது பிசையிறதுக்கு கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பு கொடுக்கும். அதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பிசைஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காயுது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு ஷேப், அவ்வளோதான். ரொம்ப பெருசாக ரொம்ப டைட்டாக ஊற்றக்கூடாது, எண்ணெயில் போட்டுடணும், அவ்வளோதான். எடுத்து இவ்வளோ லைட்டாக, ரொம்ப டைட்டாக ஊற்றக்கூடாது. இதுதான் டீ கடை ஸ்டைல் கார போண்டா. இதுதான் நான் இங்கே வந்து ஏதோ ஒன்று போடுறேன். இது நல்லா ஓடுது. எல்லோரும் வந்து டீ டைமில் உளுந்து வடை இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. சாப்பாடு டிஃபன் ஓடுது, அப்புறம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் ஓடுது. என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா பையன் ஆஃபீஸ் போயிடுறான், நான் மட்டும்தான் இருக்கேன். அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் போடணுமேனு நான் எடுத்து போடுறேன். எல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. வீடியோ போடும்போதே நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணிங்க, இப்போவும் அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்கிற வரைக்கும் உழைக்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும், அவ்வளோதான் என்னுடைய நினப்பு, அவ்வளோதான். பெரிய ஆசைலாம் ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விடலாம். உடனே திருப்பக்கூடாது, சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்புறம் நம்ம திருப்பி விடும்போது பார்க்கலாம். இப்போ எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டுட்டேன். இப்போ வந்து லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போது நம்ம பக்கத்து கடையில் இருக்கவங்கெல்லாம் இவன் இந்த டைமுக்கு டீ, வடை, போண்டா இது மாதிரி ஏதாவது கேட்பாங்க. அதனால் அந்த சமயத்துக்கு ஒரு ஈடு போட்டு கொடுத்துருவேன். அப்புறம் மத்தியானம் லஞ்சு வந்து ரொம்ப இல்லை, வெரைட்டி ரைஸ் தான். அதனால் அது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு செய்கிற அளவு தான். ஈவினிங் காலையில் இது மட்டும்தான். மற்ற நேரம் வந்து எனக்கு வேறு வேலை சரியாக இருக்கும். பாருங்கள், இப்படி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். டீ கடை கார போண்டா சூப்பராக இருக்கும். பட்டாணி பருப்பில் போடுறாங்க, அதுமாரி நான் வந்து போட்டிருக்கேன். அந்த டேஸ்ட் வருதான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறவங்க சொன்னால் தான் தெரியும். இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் போட்டிருக்கேன், இன்றைக்கி தான். மித்த நாள் வந்து கீரை வடை, உளுந்து வடை, பருப்பு வடை அந்த மாதிரி தான் போட்டேன். இப்போ இன்றைக்கி தான் வந்து நான் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ போடுறதுக்குள்ளே எப்படியும் இப்போ வாங்கிடுவாங்க. எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க பக்கத்து கடைக்காரங்கெல்லாம். நான் வந்து போட்டு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு அவங்க ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வீடியோ நிறைய நாள் போடலை, நான் ஷார்ட்ஸ் நிறைய போடுவேன், இப்போ போட முடியல கண்டிப்பாக. ஆனால் நான் யூடியூப் விட மாட்டேன், யூடியூப்பில் போட்டுனே தான் இருப்பேன். கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப பெரிய பெரிய நன்றி, thanks. இப்போ பாருங்கள், இந்த கலர் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் செவர வரணும்.
இப்போ நல்லா செவந்து வரும்போது எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். சும்மா சூப்பராக நம்மளோட டீ கடை ஸ்டைல் கார போண்டா. உண்மையாலுமே நான் இதை பார்த்து பார்த்து டீ கடையில் வந்து செய்கிற அளவுக்கு, டீ கடை நான் தனியாக வச்சு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கிறேன். இப்போது வந்து எடுத்துக்கிட்டேன். இதை டிஸ்பிளேக்கு போயிடும். போயிட்டு இருந்தேன்னா அங்கே போயிட்டு பக்கத்து கடையில எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து உள்ளே கொஞ்சம் போடுவேன், வெளியில் டீ போடுவேன். அது கமர்ஷியல் சிலிண்டர் வச்சு இதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். அவ்வளோதான். நம்மளுடைய டீ கடை ஸ்டைல் கார போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.